2 ஸ்பூன் வச்ச உங்களுக்கு இதோட சேர்த்து பிரெட்டு வச்சா நல்லாயிருக்கும். லைக் பிரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த பிரெட்டு ஒரு ஸ்பூனு, இது ஒரு ஸ்பூனோட சாப்பிட்டா வந்து ஆக்சுவலாக நல்லாயிருக்கும். எப்பயும் செய்கிறத விட இது ரொம்ப நல்லாயிருக்கு இன்றைக்கி. இப்போ சாப்பிட்டாங்களா, இதோட பிரெட்டு ஒரு பீஸு டோஸ்ட் பண்ண பிரெட்டு இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது சூப்பராக இருக்குது. Thank you.
இப்போ நம்ம பாஸ்தா செய்ய போகிறோம். பாஸ்தாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு. இஞ்சி வந்து சின்ன பீஸு, பூண்டு வந்து ஒரு 3 பல்லு போட்டிருக்கேன். வெங்காயம், தக்காளி, டொமேட்டோ சாஸ், இது கேரட் கொஞ்சம், குடமிளகா கொஞ்சம், பீன்ஸு, பட்டாணி. நான் பீன்ஸும் பட்டாணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துப்பேன் எப்பயுமே. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். அதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். உப்பு கொஞ்சம் போடலாம். நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், அந்த பக்கம் கொஞ்சமாக உப்பு போட்டுருங்க. நல்லா கொதிக்கணும். பெருசாக வச்சுக்கோங்க, ஸ்டவ் பெருசாக வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த பக்கம் ஸ்டவ்வில் நம்ம இதெல்லாம் வதக்கிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போடாதீங்க. கொஞ்சம் எண்ணெய் போடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் போட்டு இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், இஞ்சி பூண்டு அதை ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. அதில் அப்படியே ஆனியனை போட்டுக்கோங்க, வெங்காயத்தை அதை நல்லா வதக்குங்க. கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சமாக உப்பு போட்டால் நல்லா வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு இது ஒரு டிப்ஸ். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, அப்போ நல்லா வதங்கிடும் இது. இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சிச்சு இங்கே நல்லா. நம்ம என்ன பண்ணால் பாஸ்தாவை போடணும். 2 பேருக்கு தேவையான அளவு இது செய்கிறேன் நான். அப்படியே கலக்கி அது படிப்போம். சரி, சிம் பண்ண, இப்போ சிம் பண்ணிடணும். இதை போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்துக்கு 2 தக்காளி. தக்காளி போட்டு வதக்கிறீங்க.
நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் தான் இருக்குது அடுப்பு, ரெண்டுமே சிம்மில் தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று ஒன்றா போட்டுடலாம். கேரட்டு கொஞ்சம், பீன்ஸு, பட்டாணி கொஞ்சம், கொஞ்சம் குடமிளகா. குடமிளகா தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கேரட், குடமிளகா, பீன்ஸ் எல்லாம் அதனால் அதை போடுறோம் நம்ம. சரிங்களா? அதான் இப்போ ஃபுல்லாக வதக்கிடணும். இதை கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் மூடி வைங்க. அதுக்குள்ளே இதை பார்க்கலாம் நம்ம. இது கொதிக்கும் போது நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் கலர் விடலாம். இதை கொஞ்சோண்டு எண்ணெயும் உப்பும் போடணும், அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும், நல்லா வரும். கொஞ்சம் பெருசாக பண்ணிடலாம், கொதிச்சிடும் அவ்வளோதான். ஒரு தடவை இதை வதக்கிடலாம். தண்ணி விட்டுருக்கு, நல்லா இதாகும். ஓகே, சரி, குக் ஆகட்டும். சரி, க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இங்கே இது கொதிச்சுட்டே இருக்குப்பா. இது இன்னும் வரல. ஆனமாக தான் இருக்குது. இப்போ ஒன்றே ஒன்று எடுத்து பாருங்கள், தெரிஞ்சிடும். இப்படி எடுத்து பாருங்கள். அவ்வளோதான் ஆயிடுச்சு. இப்போ கொதிச்சிச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிடலாம். இப்படி வச்சு வைங்க. அது கொதிச்சோன்னா நம்ம உப்பு காரம் அது போட்டுட்டு பார்க்கலாம். கொதிச்சிருக்கு, நல்லா வாடிடுச்சு ஃபுல்லாக. இப்போ நம்ம இதில் உப்பு காரம் போட்டுட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக இதில் உப்பு போடுங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அப்படி போடுங்க உப்பு. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், சக்தி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். டொமேட்டோ சாஸு கொஞ்சமாக. இப்போது வதக்கிடலாம்.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த பாஸ்தாவை இதில் போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சோன்னா அந்த உப்பு காரம்லாம் இது உள்ளே போகும். கொஞ்சம் 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு கலக்கிடலாம். அப்படியே ஃபுல்லாக வதக்கிட்டு இப்படி ஒரு 2 மினிட்ஸ் என்ன பண்ணால் மூடி வைக்கலாம். அப்போ அந்த உப்பு காரம்லாம் இது உள்ளே போகும், பாஸ்தா உள்ளே போகும். 2 மினிட்ஸு மூடி வைக்கலாம். பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். நம்ம அப்படியே பரிமாறிடலாம். நல்லா வந்துருக்கு பாருங்கள். ஆனால் என்னென்னா நீங்கள் எல்லாமே போடணும். என்னென்ன குடமிளகா, பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி எல்லாம் போடுங்க. அப்போ தான் உடம்புக்கு நல்லது நம்மளுக்கு. பாஸ்தா பசங்களுக்கு பிடிக்கும். ஆனால் இதெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா உடம்புக்கு நல்லது அவங்களுக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.